இவங்களெல்லாம் அப்படியே அங்க கொண்டு pakistan ல விட்டுறணும். தயவு செய்து pakistan ல விட்டுறணும். இங்க வேண்டாமே. நீ அங்கே இரு, சூப்பரா அவன் கவனிப்பான்.
அப்பட்டமா வந்து bjp மேல குற்றம் சுமத்தணும். அதுக்கு pakistan ஐ கூட நாங்க சப்போர்ட் பண்றோன்ற அளவுக்கு இங்க எதிர்கட்சி வந்து இறங்கி அரசியல் செய்யறது ரொம்ப அசிங்கமா இருக்கு. முக்கியமா thirumavalavanலாம் எதுக்கு அந்த கூட்டணியில இருக்காருன்றது ரொம்ப வருத்தமா இருக்கு.
அதெல்லாம் பார்க்கும்போது இங்கே இருக்கிற அரசியல்வாதிகள்லாம் ஒதுக்கப்பட வேண்டியவங்க. இந்த மாதிரி பேசுகிறவங்களாம் நாட்டை விட்டே வெளியேற்றக்கூடிய ஒரு கட்டாய சூழ்நிலையை நம்ம உருவாக்குறாங்க. இவங்களெல்லாம் நம்பி யாரும் ஓட்டே போட முடியாது.
மனிதாபிமானம் இல்லாத அது மாதிரி பண்ணிக்கிறானுங்க. அவனுங்களை நம்ம உள்ளாம அவனுங்களை வந்து இப்போ இலங்கையில வந்து வந்து நம்ம தமிழை வந்து எப்படி அழிச்சாங்களோ அந்த மாதிரி அவனுங்களை கூண்டோடு அழிக்கணும். விடவே கூடாது அவனுங்களை. தீவிரவாதிகளை விடவே கூடாது. அவனுங்களுக்கு அந்த பில்லே இருக்கக்கூடாது அவனுங்க. அந்த மாதிரி பண்ணணும்.
அதான் சார், அவங்களுக்கு வந்து இங்க லோக்கல் அரசியல் பண்ணணும். அதுக்கு நம்ம bjp எதிர்த்தா தான் பண்ண முடியும். அதுக்கு நான் pakistan ஐ கூட சப்போர்ட் பண்ணுவேன், indian army மேல பழி போடுவேன்ற அளவுக்கு இறங்கிட்டாங்க. இந்த கூட்டணி 2026 கண்டிப்பா தோக்குது. dmk பிளஸ் கூட்டணி கண்டிப்பா தோல்வியை தழுவும். மக்கள் அதுக்கு ஆதரவு தெரிவிக்கும்.
ஆனால் இப்போ காஷ்மீரில் பகல்காம்ங்கிற பகுதியில் வந்து தீவிரவாத தாக்குதல் நடந்திருக்கு. ஸோ இந்த தீவிரவாத தாக்குதலில் 27 அப்பாவி மக்கள் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. ஸோ இந்த தீவிரவாத தாக்குதலை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
மனிதாபிமானம் இல்லாத அந்த மாதிரி பண்ணிக்கிறானுங்க. அவனுங்களை நம்ம உள்ளாம அவனுங்களை வந்து இப்போ இலங்கையில வந்து வந்து நம்ம தமிழை வந்து எப்படி அழிச்சாங்களோ அந்த மாதிரி அவனுங்களை கூண்டோடு அழிக்கணும். விடவே கூடாது அவனுங்களை. தீவிரவாதிகளை விடவே கூடாது. அவனுங்களுக்கு அந்த பில்லே இருக்கக்கூடாது அவனுங்க. அந்த மாதிரி பண்ணணும்.
ரொம்ப கண்டிக்கத்தக்க சம்பவம். ஒவ்வொரு இந்திய குடிமகன் ஆகிய எல்லாருமே ரொம்ப வருத்தப்பட வேண்டிய விஷயம். இது ஒரு pakistan ஓட ஒரு கோழைத்தனமான செயல். இது எடுத்துக்காட்டாவோட நேரடியாக முகமுகல மறைமுகமாக செய்கிற போக்கு.
கஷ்டமா இருக்காது. அவங்க மிருகம் தான் நினைக்கிறேன்.
எது தேவையோ பேசி தீர்த்துக்கலாம். அதை விட்டு அப்பாவி சுற்றுலா பயணிகளை குற்றம் குவிஞ்சது மிகப்பெரிய குற்றம். Modiji சொன்ன மாதிரி இது கற்பனைக்கு எட்டாத தண்டனையில் மிகுந்த மனவேதனையோட பயங்கரமான தண்டனை அவங்களுக்கு கொடுக்கணும். இது கண்டிக்கத்தக்க செயல்.
இந்தியா என்பது ஒரு அருமையான அமைதியான ஒரு நாடாக தான் இதுவரை கண்டு கொண்டிருக்கிறோம். ஆனால் அதில் காஷ்மீர் என்பது கொஞ்சம் தீவிரவாத நடவடிக்கை மிகவும் அத்துமீறி இருக்கிறத நாம் எல்லாம் கண்கூடாகவும் பல செய்திகள் மூலம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இந்த 27 பேர் அதில் பாதிக்கப்பட்டது என்பது மிகப்பெரிய வருத்தத்துக்குரியதும் மிக பாதிப்பை ஏற்படுத்திய இந்திய மக்களுக்கே ஒரு அதிர்வை ஏற்படுத்தியிருக்கிற அளவிற்கு ஒரு இந்த நிகழ்வு நடந்திருக்கிறது.
pakistan காரன் காஷ்மீர் பகுதியை பிடுங்கணுன்ற ஒரு எண்ணத்தில் காலாங்காலமாக அவன் பல வழிகளில் இந்த மாதிரி தீவிரவாதிகளை உண்டாக்கி தீவிரவாதிகள் மூலம் நம்மளுக்கு இந்தியாவுக்கு துன்பத்தை தரான், பல கொடுமைகளை செய்துன்னு வரான். இந்த தாக்குதல் வந்து வன்மையாக கண்டிக்கிற தாக்குதல் தான். ஏன்னா அரசாங்கத்துக்கு மேலும் மேலும் கஷ்டத்தை கொடுக்கும். இதை வச்சு எதிர்கட்சிக்காரங்க அரசியல் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால் வந்து நம்ம இராணுவமே நம்மளால் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
அந்த 27 அப்பாவி மக்கள் இறந்ததெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? தீவிரவாதியை வந்து தாக்கியிருக்காங்க. ஸோ இந்த தீவிரவாத தாக்குதல் நடத்துனது வந்து தீவிரவாதிகள் தான் அப்படின்னு சொல்லிட்டு தீவிரவாதிகளை ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் இங்கே உள்ள சில அரசியல் கட்சி எல்லாரும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை ராணுவம் தான் இதை பண்ணியிருக்கு, இந்திய அரசு தான் பண்ணியிருக்கு அப்படிங்கிற மாதிரி ட்வீட்லாம் பண்ணுறாங்க சமூக வலைதளங்கள்ல.
இந்திய அரசு எப்படி பண்ணும்? பொதுமக்களை வந்து எப்படி கொல்லுவாங்க?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு உண்மையிலே என் மனசுல என்ன தோணுன்னா, இவங்களெல்லாம் அப்படியே அங்கே கொண்டு pakistan ல விட்டுறணும். தயவு செய்து pakistan ல விட்டுறணும், இங்கே வேண்டாமே. நீ அங்கே இரு, சூப்பராக அவன் கவனிப்பான். எனக்கு தெரிஞ்சு உண்மையிலே யார் என்ன அழகா சொன்னாலும் அப்படியே தூக்கி கொண்டு போட்டுறணும் அங்கே pakistan ல. நீ அங்கே இருப்பா, உன்னை நல்லா கவனிப்பான். நீ இங்க இருந்து நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா கொழுத்து போய் இருக்கிறதுனால தான் நீ பேசுறா. முஸ்டாமா அங்கே இரு, நீ என்ன பதில் அவன் கொடுக்குறான்னு பார்ப்போம். அப்போ என்ன பொறுத்தளவு அதுதான், தூக்கி கொண்டு அங்கே கொண்டு விட்டுருங்க எல்லாத்தையும். அங்கே அவங்களுக்கு தானே ஆதரவு கொடுக்குறா, நீ அங்கே இரு பார்ப்போம் எப்படி இருக்கிறான்னு நீ பார்ப்போம். இங்கே நல்லா உனக்கு எல்லா சலுகையும் கிடைக்குது, ஜாலியாக இருக்கிறா, யாரையா குறை சொல்லி நல்லா பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்கீங்க எல்லாம். நிறைய பேரை பார்க்குறேன், எனக்கே கஷ்டமாக இருக்குது. முஸ்டாமா கொண்டு அங்கே கொண்டு விட்டுருங்க நீங்களாம்.
அதெல்லாம் பார்க்கும்போது இங்கே இருக்கிற அரசியல்வாதிகள்லாம் ஒதுக்கப்பட வேண்டியவங்க. இந்த மாதிரி பேசுகிறவங்களாம் நாட்டை விட்டே வெளியேற்றக்கூடிய ஒரு கட்டாய சூழ்நிலையை நமக்கு உருவாக்குறாங்க. இவங்களெல்லாம் நம்பி யாரும் ஓட்டே போட முடியாது. ஏன்னா வந்து இங்கே வந்து மதவாதத்தையும் நல்லிணக்கத்தையும் வந்து இவங்க வந்து வேறு வேறு பிரிக்கிறாங்க.
நல்லாவே dmk வும் dmk ஓட கூட்டணி கட்சிகளும் வந்து இதைத்தான் சொல்லுவாங்க. பட் என்னைய பொறுத்தளவு இந்த விஷயத்துல ஆர்மி மேலே எந்த மிஸ்டேக் கிடையாது. ஒரு நாளைக்கு 1000 பேர் வரான் போறான், எத்தனை பேர்
அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இன்னும் ஒரு படி எக்ஸ்ட்ரா போயிட்டு இந்திய ராணுவம் தான் இதை போய் பண்ணியிருக்கு அப்படின்றாங்க.
அப்ப இந்தியா இப்போ தமிழ்நாட்டில் இருக்க எதிர்கட்சிலாம் வந்து pakistan சப்போர்ட் பண்றாங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? அப்பட்டமா வந்து bjp மேல குற்றம் சுமத்தணும். அதுக்கு pakistan ஐ கூட நாங்கள் சப்போர்ட் பண்றோன்ற அளவுக்கு இங்க எதிர்கட்சி வந்து இறங்கி அரசியல் செய்யறது ரொம்ப அசிங்கமா இருக்கு. முக்கியமா thirumavalavanலாம் எதுக்கு அந்த கூட்டணியில் இருக்காருன்றது ரொம்ப வருத்தமா இருக்கு.
இது ரொம்ப தவறானது. முதல்ல வந்து தீவிரவாதிகள் யார் இயக்கினார்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்ளணும். அது வந்து இந்தியா போன்ற நாடுகளும் இயக்கினாலும் அது குற்றம்தான், pakistan போன்ற நாடுகள் இயக்கினாலும் அது குற்றம்தான். இங்கே வந்து ஒரு தேர்தலுக்காக மட்டுமே இதை பிரபலமாக முன்னிலைப்படுத்தக்கூடாது. இது வந்து தேர்தல் சம்பந்தப்பட்டது கிடையாது. அப்பாவி மக்களுடைய உயிர் மிக முக்கியமானது. ஒவ்வொரு மனித உயிரும் விலை மதிக்க முடியாது.
ஸோ அப்படி சொல்றாங்கல்ல, நம்ம ராணுவமே வந்து நம்ம மக்களை கொன்றிருக்கு அப்படின்னு சொல்றாங்கல்ல, அவங்களெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன சொல்லணும்னு தோணுது?
நம்ம இராணுவமே நம்ம சுடுறவன் யாரு? நம்ம இராணுவம் நம்ம ஆள், நம்ம ஆளே நம்ம ஆள் சுடுவானா?
சொல்ல மாட்டான்,
சுட மாட்டான். அதனால் pakistan தூண்டுதல் பேரில் தான் இந்த தாக்குதல் நடக்குது.
தாக்குதல் நடந்திருக்கு.
இன்னும் கூட பல தாக்குதல் நடக்கிறதுக்கு அவனுங்க காத்துக்கின்னு இருக்கிறானுங்க.
இராணுவம் பண்ண வாய்ப்பே இல்லைங்க. இராணுவம் பண்ண தீவிரவாதிகளில் வகை கொடூரமான தாக்குதல் இது. இந்திய இராணுவம் நேர்மையான இராணுவங்க. ஒருத்தர் ஒருத்தரும் பார்டரில் -40 டிகிரி செல்சியஸ்லேருந்து நம்ம நாட்டை காத்துட்ருக்காங்க. இவ்வளோ ஈழத்தனமாக செயலை இராணுவம் கண்டிப்பாக பண்ணாதுங்க.
அது யாரு சொல்கிறது? நம்ம இந்தியா போய் எப்படி இருக்கும்? நம்ம நாட்டு நம்ம
இல்ல, இங்க உள்ள அரசியல்வாதிகள்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதை பண்ணதே வந்து இந்திய ராணுவம் தான், தீவிரவாதி.
அதெல்லாம் அது எப்படிங்க பண்ண முடியும்? இந்தியா ராணுவம் தான் நம்மளுக்கு இருக்குது. நம்மளுக்கு சப்போர்ட் இந்தியா ராணுவம் இருக்குது. அது எப்படி நம்ம இந்தியா ராணுவம் கொள்ளும்? அவனுங்க வந்து இது தொடர்ந்து இவனுங்க இந்த மாதிரி பண்ணின்னு அப்போ ஓய்க்கணும் அவனுங்களை, அப்போ ஓய்ச்சிருக்கணும்.
இல்ல, இப்ப இப்படி இந்திய ராணுவம் தான்.
நம்மளுக்கு இந்தியாவுக்கும் pakistan உக்கும் சண்டை ஆக போகுது தெரியுமா அவனுக்கு? அப்போ அவனுக்கு வயசு கம்மியாக இருக்கும் கேட்டியா? அந்த நேரத்துலேயே அவனுக்கு ஓய்ச்சிருக்கணும்.
அதான் சார், அவங்களுக்கு வந்து இங்கே லோக்கல் அரசியல் பண்ணணும். அதுக்கு நம்ம bjp எதிர்த்தா தான் பண்ண முடியும். அதுக்கு நான் pakistan ஐ கூட சப்போர்ட் பண்ணுவேன், indian army மேலே பழி போடுவேன்ற அளவுக்கு இறங்கிட்டாங்க. இந்த கூட்டணி 2026 கண்டிப்பாக தோக்குது. dmk plus கூட்டணி கண்டிப்பாக தோல்வியை தழுவும். மக்கள் அதுக்கு ஆதரவு தெரிவிக்கணும்.
அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. அப்படி எடுத்தோடனே ஒரு மிகப்பெரிய ஒரு இராணுவத்தை குற்றம் சுமத்த முடியாது. ஆனால் நமக்கு ஐயம் இருக்குன்னு சொல்ல முதல்ல ஏன் இந்த பிரச்சனை இவ்வளவு இராணுவம் இருக்கும்போது இவங்களை தாண்டி அந்த சம்பவம் எப்படி நடந்துச்சு அப்படிங்கும்போது நம்முடைய ஐயத்தை தெரிவிக்கலாம் ஒழிய இந்த நாட்டின் இராணுவமே தன்னுடைய நாட்டின் குடிமக்களை கொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லவே முடியாது. அதை தெரியாமல் பேசுவது மிகப்பெரிய குற்றம், தப்பு முதல்ல. அதனால வந்து முதல்ல தீர விசாரிக்கணும்.
இதில் அரசியல் செய்யாமல் இருப்பது சிறப்பாக இருக்கும். ஏனென்றால் இந்த pesu tamizha pesu என்கின்ற இந்த சேனல் மூலம் நாங்கள் சொல்லிக்கொள்வது என்னவென்றால், மக்களுக்கு இதை அரசியல் படுத்தாதீர்கள், மக்கள் மீது ஆதரவு செய்யுங்கள், அவர்கள் மீது அனுதாபத்தை காமிங்கள். அந்த மக்களுடைய குடும்பங்கள் எவ்வளவு வருத்தப்படும் என்பதனை யாரும் கவலை கொள்வதில்லை. அதில் எந்த இவர்கள் தவறா, இவர்கள் தவறு செய்தார்களா, அதில் இருக்கிற இராணுவம் கவனிப்பு செய்யவில்லையா, அங்கே இருக்கிற பாதுகாப்பு சரியா இல்லையா என்று அரசை குற்றம் சொல்வதை தவிர்த்துவிட்டு இந்த சூழலை நாம் எவ்வாறு அணுக வேண்டும், இதற்கு நம்முடைய அனுதாபத்தை எவ்வாறு தெரிவிக்க வேண்டும் என்பதை நாம் கூறுவோமானால், நம்முடைய மனதிலே எழுமையானால் அதுதான் நம் இந்த தருணத்தில் தேவை, அந்த மக்களுக்கு ஆறுதலாக இருக்கும் என்பது என்னுடைய கருத்தாக சொல்கிறேன்.
இப்ப சனி பகவான் நீச்சம் அடைகிறத தான் நாம கர்மா நீக்குதல்னு சொல்றோம். அதை பத்தி உங்களுக்கு தெரியுமா? சனி அப்படின்றது நீச்சமாகிறத தான் நம்ம ரொம்ப நல்லது.
இப்போ இந்த ராகு தசை இவங்க ஜாதகத்தை பார்க்கும்போது ஒன்றுமே தெரியாது. தட்டால் போட்டால் என்னடா அது அப்படி இவங்க பொண்ணு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, கல்யாணமே நடக்காது. கிட்ட வரும், இந்த அவங்களுக்கு பிடிக்கும், இவங்களுக்கு பிடிக்காது, இவங்களுக்கு பிடிக்கும், அவங்களுக்கு பிடிக்காது, இப்படி போய்கிட்டு இருக்கும்.
அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்கன்னு கல்யாணம் பண்ணிடவே கூடாது. அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்கன்னு போய் லவ்ல போய் விழுந்துடவும் கூடாது. ஆயில்யத்தை இம்ப்ரெஸ் பண்றதுக்கு வந்து லைஃப் பார்ட்னர் என்ன வேணாலும் செய்வாங்க. ஐயையோ இம்ப்ரெஸ் பண்ணிட்டாங்களே, இத்தனை பேர் கூடிட்டாங்களே, நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன்னு போயிட்டீங்க அப்படின்னா.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.
ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் pesu tamizha pesu சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரியும் எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.